om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இன்னும் சற்று நேரத்தில் உன்னுடைய மிகப்பெரிய ஆசை நிறைவேறப்போகுது. இந்த murugan மீது கொஞ்சம் சந்தேகம் இருந்தாலும் நீ கேட்க வேணாம். முழு நம்பிக்கையோட நான் சொல்கிறத கேட்டால் மட்டும்தான் உன் விருப்பமும் ஆசைகளும் நிறைவேறுங்கிறத தெரிஞ்சுக்கோ. இப்போது இந்த அப்பன் murugan உனக்கு நல்லது செய்வேன்ற நம்பிக்கையோட உன் வீட்டுக்குள் என்னை கூப்பிட்டாயே ஆனால் நான் வந்து உன் கூடவே உனக்கு துணையாக இருந்து நீ நினச்சதையெல்லாம் வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிருவேன். உறுதியான மனசு உள்ள உனக்கு ஒருபோதும் தோல்விங்கிறத வரவிட மாட்டேன். இப்பொழுது நீ போகிற பாதையில், நீ வாழும் வாழ்க்கையில் நீ கற்றுக்க வேண்டிய பாடங்களை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்க. இந்த பாடங்கள் தான் உன் வாழ்க்கைக்கான அழகான பாதுகாப்பாக, உனக்கு வெற்றியை தரக்கூடிய விஷயமாக இருக்க போகுது என் செல்வமே. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறதுங்கிறது நல்ல வாழ்க்கையா, சண்டை சச்சரவில்லாத சந்தோஷ வாழ்க்கையாக இருக்கும். ஆனால் எல்லாத்துக்குமே நீ தான் விட்டு கொடுத்து அனுசரித்து போகணுங்கிறது நரக வாழ்க்கையாக அல்லவா இருக்கும். எதுவாக இருந்தாலும் பொறுமையாக இரு. எல்லாவற்றிலும் என்ன நடக்குதுன்னு கவனித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீ பேசலாமா பேசக்கூடாதா, உரிமையை கேட்கலாமா கேட்கக்கூடாதாங்கிறத புரிஞ்சு நடந்துக்கோ. உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்க கிட்ட நீ பொறுமையாக இருக்கலாம். புரிஞ்சுக்காத மனிதர்களிடத்தில் அன்பாகவும் அனுசரணையாகவும் விட்டு கொடுத்து போகிறது வீணானதுங்கிறத புரிஞ்சுக்கோ. நரிகள் மட்டுமே நிறைஞ்ச இந்த உலகத்தில் நீ அப்பாவின்னு தெரிஞ்சுதுன்னா உன்னை ஏப்பம் போட்டு ஊழ விட்டுருவாங்க. நீயும் சிங்கம்தான், உன்னுடைய திறமையில நீ ஜெயிக்கிறங்கிறதையும் இந்த உலகுக்கு தெரிவிக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இது இருக்கு. நீ கர்ஜனை செய்யாமல் அமைதியாக இருந்தினா உன்னையும் சாப்பிட்டு ஏப்பம் விடுறதுக்கு பல நரிகள் காத்துக்கிட்டு இருக்குது என் செல்வமே. நீ ஏமாளியோ கோமாளியோ கிடையாதுங்கிறத நிரூபிக்கும் விதமாக தான் உன் வாழ்க்கையில் உன்னை ஜெயிக்க சொல்கிறேன். நீ வெற்றிக்காக போராடும்போது அதை பார்க்குறவங்க வீண் முயற்சின்னு சொல்லலாம். ஆனால் நாளைக்கே நீ ஜெயித்த பிறகு விடாமுயற்சியினால தான் நீ வெற்றி பெற்ற, நான் தான் உனக்கு உதவியாக இருந்தேன்னு சொல்லிக்கிறதுக்கு பல வாய்களும் பல மனிதர்களும் உன்னை தேடி வருவாங்க. நல்லா இருக்கிற வரைக்கும் நான் தான் நான் தான்னு சொல்லிக்கிட்டு வர மனிதர்கள் ஒருத்தன் கஷ்டப்படுறான்னா அவன் பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. எல்லாரும் தாங்கிற அகம்பாரத்திலும் ஆணவத்திலும் இருக்கும்போது நீ மட்டும் எல்லாரும் வேணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், நாம் நமதுன்னு பொதுநலத்தோடு இருப்பது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்கு.
என்னெல்லாமோ ஆகணும்னு ஆசைப்பட்டு இப்போ பேசாமல் குழந்தையாவே இருந்திருக்கலாமோ நீ நினைக்கிற அளவுக்கு வெறும் பிரச்சனையும் கஷ்டமும் ஏமாற்றமும் ஏக்கமும் மட்டுமே உன் வாழ்க்கையில் வந்துடுச்சா? கவலைப்படாத. குழந்தையா இருந்தால் மட்டும் அவ்வளவு சுகமான சொகுசான வாழ்க்கை இப்போ எல்லாருக்கும் கிடைச்சிறது கிடையாது. எத்தனையோ குழந்தைகள் இப்போது இந்த பூ உலகில் கஷ்டப்படுறவங்களாகவும் அடுத்தவங்களுடைய துன்பத்தை தாங்கக்கூடியவங்களாகவும் வாழ்க்கையில வருத்தத்திலும் வறுமையிலும் உழல்பவர்களாகவும் இருக்காங்க. குழந்தைங்களுக்கு கூட கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இந்த கலியுக காலத்துல நீ நிம்மதியா வாழணும்னா எல்லாத்தையும் தாண்டி தான் ஆகணும் என் செல்வமே. சில விஷயங்கள்ல நீ உன்னை பத்தி புரிய வைக்கணுங்கிறதுக்காக விளக்கங்கள் கொடுப்பது நல்ல விஷயம்தான். ஆனா நீ விளக்கங்கள் கொடுத்தும் சில பேர் உன்னை புரிஞ்சுக்காம தப்பா பேசுறாங்கன்னா அவர்களையும் அவர்கள் சொல்லும் விஷயங்களையும் கண்டுக்காம கடந்து போக கத்துக்கோ. உன்னுடைய உணர்வுகளை யார் மதிக்கிறாங்களோ, யார் உன்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டு பேசுறாங்களோ அப்படிப்பட்ட மனிதர்கள் மட்டுமே உன் பக்கத்துல இருக்கட்டும் என் செல்வமே. உனக்கு ஒருத்தரை பிடிச்சிருச்சுன்னா அவங்க கூட குழந்தை போல அவங்க கையை பிடிச்சிக்கிட்டு அவங்க கூடவே இருக்கணும்னு நினைக்கிற அளவுக்கு, அவர்களை உன் பக்கத்திலே வச்சுக்கணுன்ற அளவுக்கு உன் மனசு ஏங்குறதும் எதிர்பார்ப்பதும் எனக்கு நல்லா புரியுது. மொத்தத்தில் நீ ஒரு குழந்தையாகவே இன்னும் இருக்கங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த உலகத்தை புரிந்து கொண்ட மனிதனாக மாறு. உலகம் எப்படி எப்படியோ மாறிக்கிட்டு இருக்கு. இன்னும் நீ அப்பாவியா வெகுளித்தனமா இப்படியே ஏமாளியாக இருந்திடக்கூடாது என் செல்வமே. யாராவது ஒருத்தர் உன்னை விட ஜெயிச்சு நல்ல நிலைமையில இருக்காங்கன்னா நீ அவர்களோடு போட்டியோ பொறாமையோ கொல்லக்கூடாது. ஏன்னா போட்டி மனப்பான்மை இருக்கும் வரையிலும் அங்கே மனநிறைவு உண்டாகாது. அதுக்கு பதிலாக அவங்க எப்படி வேணா இருக்கட்டும், என் வாழ்க்கையில் நான் இன்னும் சிறப்பாக முன்னேறுவேன்னு உன் வாழ்க்கையை மட்டுமே உனக்கு உயர்வானதாக ஆக்கிக்க முயற்சி செய். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாரும் காசு பணம்ன்ற ஆசையில் ஒருவரை ஒருவர் போட்டியாளராக நினச்சி அடுத்தவங்க வாழ்க்கையை பார்த்து பொறாமப்படுறாங்க. போட்டியும் பொறாமையும் முன்னேற்றத்தை தடுக்கும் விஷயங்கள்னு புரிஞ்சுக்கிட்டு முயற்சியும் உழைப்பும் தான் முன்னேற்றத்தை தரும் விஷயங்கள்ங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டு நீ வேலை செய்ய ஆரம்பிச்சினா வாழ்க்கைங்கிறது உனக்கு சுலபமானதாக இருக்கும் என் செல்வமே. தப்பு செஞ்சினா மன்னிப்பு கேட்க தயாராரு. அடுத்தவங்க தப்பு செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்டாலும் அதை கொடுப்பதற்கும் தயாராக இரு. எப்பவுமே நீ நல்ல பிள்ளையா இரு. ஆனால் நீ நல்லவங்கிறத அடுத்தவங்களுக்கு நிரூபிக்க முயற்சி செஞ்சினா அதை விட முட்டாள்தனமான காரியம் எதுவும் இல்லை. ஏன்னா நல்லவர்களை தான் இந்த உலகம் சுலபமாக ஏமாற்ற பார்க்கும். நீ நல்லவங்கிறது உனக்கு மட்டும் தெரிஞ்சா போதும். எப்பவுமே அமைதியாக கடினமான உழைப்பை செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இருந்தினா உனக்கான வெற்றி நிச்சயமாக உன்னை வந்து சேரும். பொறுமையாயிரு, அமைதியாயிரு. நீ செய்ய வேண்டிய வேலைகளை செஞ்சுக்கிட்டே இரு.
இந்த உலகத்தில் நீ ஜெயிக்கிறதுக்கான ஒரே விஷயம் மற்றவர்களை விட அதிகமாக எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சு வச்சுக்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களை விட அதிகமாக உழைக்கவும் நீ தயாராக இருக்கணும். இன்னொன்று, மற்றவங்களை விட நீ குறைவாக எதிர்பார்க்கணும். இப்படி இருந்தீன்னா உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்த முன்னேற்றமும் அடுத்தடுத்த வெற்றி பயணமும் உனக்கு தானாகவே அமைஞ்சிடுமேன் செல்வமே. அதிகமாக வேலை செய்ய, அதிகமாக எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கோ. ஆனால் எதிர்பார்ப்பு மட்டும் குறைவாக இருக்கும்படி பார்த்துக்கோ. இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் என்ன நிறம் எவ்வளவு அழகுன்னு நான் பார்க்கறதில்ல, அவங்களுடைய குணமும் மனசும் எவ்வளவு பெருசுன்னு தான் நான் பார்ப்பேன். நீயும் உனக்குள்ள நல்ல குணத்தை வச்சுக்கிட்டு நல்ல மனசோட எல்லா செயல்களையும் செய்யும்போது உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருப்பேனேன் செல்வமே. எந்த சூழ்நிலையிலையும் எப்போதும் எதற்காகவும் நீ தாழ்வு மனப்பான்மையோடு இருக்கக்கூடாது. உன்னையே நீ உயர்ந்த ஆளாக நினச்சிக்கிட்டு நீ செய்யக்கூடிய செயல்களை சரியாக சிறப்பானதாக செய்யும்போது இன்னும் இன்னும் மேன்மையும் உயர்வும் வெற்றியும் நிச்சயமாக உனக்கு உண்டாகும். நீ தனியாக தான் பிறந்த, தனியாக தான் வாழ்கிற, தனியாக தான் சாக போகிற. அப்படி இருக்கும்போது எதுக்காக அடுத்தவர்களின் உதவியை எதிர்பார்க்க வேண்டும்? இந்த உலகத்தில் உன்னை இந்த பூமிக்கு கொண்டு வருவதற்கு வேணும்னா நான் உன் தாயையும் தந்தையையும் எதிர்பார்த்திருக்கலாம். ஆனால் ஒருபோதும் யாரையும் நம்பி இந்த உலகத்தில் நான் உன்னை அனுப்பலை. உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழணும், நீயாகவே சுய முயற்சியால் ஜெயிக்கணும்னு தான் நான் உன்னை இந்த பூமியில் மனிதனாக படைச்சிருக்கேன். இந்த உலகத்தில் நிலையானதுன்னு எதுவுமே கிடையாது. எல்லாமே தொடர்ந்து மாறிக்கிட்டே தான் இருக்கும். நீயும் அந்த மாற்றங்களை புரிஞ்சுக்கிட்டு உன் எதிர்காலத்துக்காக சிறப்பாக திட்டமிட்டு வேலை செஞ்சினா அடுத்தடுத்து இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் வந்துவிடும். வாழ்க்கைங்கிறது மிகவும் குறுகிய காலம்தான். நீ திரும்பி பார்க்கறதுக்குள்ள 10 வருஷம் 20 வருஷம் சட்டுன்னு போயிடும். சீக்கிரம் முதுமையும் வந்துவிடும், முடி நரைச்சிடும். அதனால இந்த குறுகிய காலத்தில் அடுத்தவங்களை பற்றி யோசிக்கிறதுக்காக நேரத்தை செலவிடாதே. மற்றவர்களை வெறுப்பதிலும் கோபப்படுவதிலும் நேரத்தை வீணடிக்காதே. உன் வாழ்க்கைக்கு என்ன செய்யணுன்றதுல மட்டும் நீ கவனமாக இருந்து நேரத்தை செலவிடும்போது அதுதான் இன்னும் இன்னும் உனக்கான வெற்றியையும் முன்னேற்றத்தையும் அதிகப்படுத்தும் என் செல்வமே. உன்னுடைய தந்தை செஞ்சது எல்லாமே சரின்னு நீ உணரும் தருணத்தில் உனக்கு ஒரு மகனோ மகளோ இருப்பாங்க. ஏன்னா எல்லா மனிதர்களும் உங்களை பெற்றவர்களின் அருமைகளை ரொம்ப தாமதமாக தான் புரிஞ்சுக்கிறீங்க. அவங்க என்னவோ தப்பு செஞ்சிட்டது போலவும் உன்னை பெற்றவங்க என்னவோ உனக்கு கடன்பட்டது போலவும் நீ ஒருபோதும் நினைக்காதே. உன்னை பெற்றவங்க தான் எவ்வளவோ கடன்பட்டு கஷ்டப்பட்டு உன்னை வளர்த்து ஆளாக்கியிருக்காங்க.
நீதான் எப்போதும் அவர்களுக்கு கடன் பட்டவனாக இருக்கிறாயே தவிர உன்னை பெத்தவங்க எல்லா விஷயங்களையும் உனக்காக சரியாதான் செஞ்சிருக்காங்கன்றத நீ முதல்ல ஒற்றுக்கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் பழகு. நீ வாழ்றதுக்கும் காசு வேணும், இந்த உலகத்தில் வாழ்வதிலும் அர்த்தம் இருக்கணும் என் செல்வமே. காசு பணத்தை மட்டுமே சம்பாதிச்சுட்டு அன்பையும் பாசத்தையும் விட்டுடவும் கூடாது. அல்லது காசு பணமே சம்பாதிக்காம அன்பு பாசம் உறவுகள்னு எல்லாத்தையும் இழந்துடவும் கூடாது. பணமும் வேணும் பாசமும் வேணுன்றத புரிஞ்சு நடந்துக்கோ. ஏன்னா உன் கையில் காசு இல்லாமல் அடுத்தவங்க கிட்ட போய் கடன் கேட்கும்போது தான் பணத்தின் உண்மையான மதிப்பும் உன்னை பற்றி அவர்களின் தாழ்வான மதிப்பும் உனக்கு புரிய வரும். நீ யார்கிட்டையும் போய் கையேந்தி நிற்காத வரைக்கும் உனக்கு கிடைச்ச மரியாதைங்கிறது நீ கையேந்தி போய் நிற்கும் போது முற்றிலுமாக போய்விடும் என் செல்வமே. அதனால தான் நீ யாருக்கிட்டையும் போய் எதுவும் கையேந்தி நிற்கவோ தலை குனிஞ்சு நிற்கவோ வேணாம். உனக்காக நீ என்ன ஆசைப்பட்டாலும் என்கிட்ட வந்து சொல்லு, அதை நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன்னு சொல்கிறதுக்காக நானே உன்னை தேடி உன் வீட்டுக்கே வந்துட்டேன். இனிமே உன் கூடவே இருந்து நீ நினச்சதையெல்லாம் சிறப்பாக செய்து தர்றேன். நீ எப்போதும் திடமான மனசோட தைரியமான பிள்ளையாக இரு. நிம்மதி வேணும்னு வெளியே தேடாம உனக்குள்ளேயே நிம்மதியை வரவழைக்கக்கூடிய வேலைகளை செய்யு. ஆசைகளையெல்லாம் குறைச்சிக்கிட்டு எதிர்பார்ப்புகளையெல்லாம் குறைச்சிக்கிட்டு செயல்களை அதிகப்படுத்தும் போது நிம்மதி என்றுமே உன் வசமாக இருக்கும். கோபப்பட வேண்டிய இடத்துலையும் நீ பொறுமையா இருந்தீனா நிச்சயமாக உன் வாழ்க்கையில உனக்கு வெற்றி கிடைச்சிடும் என் செல்வமே. கோபப்படுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லைங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கிட்டு உனக்கு பிடிக்காத வார்த்தைகளை பேசும்போதும் பிடிக்காத விஷயங்கள் நடக்கும் போதும் பிடிக்காத மனிதர்கள் கண் முன்பாகவும் பொறுமையாக இருந்துட்டினா அப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீ எல்லார் முன்னாடியும் சுலபமாக ஜெயிச்சிடலாம். கவலைப்படுறதும் கோபப்படுவதும் ஒருபோதும் உனக்கு வெற்றியை தரப்போறதில்ல. முயற்சி மட்டும்தான் வெற்றியை தருங்கிறத புரிஞ்சுக்கோ. உன்கிட்ட என்ன இருக்கோ அதற்கு எப்போதும் நன்றி கடன் செலுத்த தயாராக இரு. இந்த உலகத்தில் பல பேர் எதுவுமே இல்லாமல் கஷ்டப்பட்டு வாழ்க்கையை வாழும்போது உன்கிட்ட இருக்கிறது எவ்வளவோ பெரிய விஷயங்கிறத நீ புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. சும்மா இருந்தாதான் உடலுக்கு அதிக களைப்பாக இருக்குமே தவிர வேலை செய்கிறதுங்கிறது நிச்சயமாக உனக்கு சுறுசுறுப்பையும் புத்துணர்ச்சியும் தரும் விஷயமாக தான் இருக்குங்கிறத இப்போதாவது தெரிஞ்சுக்கோ. நீ நல்லா யோசிச்சு பார்த்தீன்னா, ஒரு நாள் முழுவதும் நீ சும்மா இருந்து பார்த்தீன்னா அது எவ்வளவு சோர்வையும் சோம்பலையும் உனக்குள்ள அயற்சியையும் தளர்ச்சியையும் உண்டாக்குன்றதை புரிஞ்சுக்குவேன். உழைக்காமல் வாழ்பவர்களை விட வாழாமல் 24 மணி நேரம் வேலை செஞ்சு உழைச்சி கஷ்டப்படுறவங்க இந்த பூமியில் நிறைய பேர் இருக்காங்க.
அவர்களை பார்த்தாவது நீ சுறுசுறுப்பையும் புத்துணர்ச்சியையும் கற்றுக்கோ. உழைக்க உழைக்க கஷ்டப்பட்டு முயற்சி செய்ய செய்யதான் வாழ்க்கையில மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வரும். எப்போவுமே வாழ்க்கையை ரசிச்சுக்கிட்டே வாழ்ந்துட முடியாது. சில சமயம் பிடிக்காத விஷயங்கள் நடக்கும்போது சகிச்சுக்கிட்டே வாழ்க்கையை வாழவும் கற்றுக்கோ. சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய என் அன்பு பிள்ளையான நீ எப்போது மகிழ்ச்சியாகவும் இருக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு உன் திறமைகளை அதிகப்படுத்திக்கிட்டு சுறுசுறுப்பாக இருக்க பழகிக்கோ என் செல்வமே. உன் வாழ்க்கையில் வரக்கூடிய துன்பங்கள் எல்லாமே நீ நடந்து போகிற பாதையில் இருக்கக்கூடிய பெரிய மலைகள் போலவும் குன்றுகள் போலவும் தான். முதல்ல இவ்வளோ பெரிய மலையை எப்படி தாண்டி போக போகிறோன்னு உனக்கே பிரமிப்பாக இருக்கும். அப்புறம் அந்த மலைக்கு பக்கத்தில் போக போக ஏறி நடக்க நடக்க இது ஒன்றும் அவ்வளவு கஷ்டமாக தெரியலையேன்னு உனக்கே தோண ஆரம்பிச்சிடும். அவ்வளவுதான் மனித வாழ்க்கை. வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களையும் துயரங்களையும் மலையளவு பிரச்சனையாக நினைக்காம அதை கடப்பதற்கும் சமாளிப்பதற்கும் முயற்சி செய்யும் போது அது மிக சாதாரணமாக சரியாயிடும். நிரந்தரமாக இங்கே தங்கி இருக்க போறன்றது போல நீ எல்லாமே நிரந்தரமாக உனக்கே கிடைக்கணும்னு நினைக்காத. எல்லாமே எனக்கு தான் நினைக்க ஆரம்பிக்கும் போதே அங்கு வாழ்க்கை தவறானதாக போய்விடும். எல்லாமே இங்கு எல்லாருக்காகவும் படைக்கப்பட்டது, எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற பொதுநல எண்ணத்தோடு நீ வாழும்போது உன் வாழ்க்கையில எல்லா நல்ல விஷயங்களும் நிச்சயமாக நடக்கும்.